2008ஆம் ஆண்டு மலேகாவ் பகுதியில் நடைபெற்ற வெடிகுண்டு தாக்குதல் வழக்கில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு மும்பை தேசிய புலனாய்வு பிரிவு நீதிமன்றம் முக்கிய தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான அனைத்து பேரும் குற்றமற்றவர்கள் என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த வழக்கில் எந்த ஆதாரமும் இல்லை, இது பொய்யான வழக்கு என நேரடியாக கூறியுள்ள நீதிமன்றத்தின் கருத்து கடந்த கால அரசியல் சூழ்ச்சியை முழுமையாக திரும்ப பார்த்திருக்கிறது. மலேகாவ் வெடிப்பில் சாமியார் பிரக்யா சிங் தாக்கூர், கர்னல் புரோஹித் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பின்னால் இந்து டெரரிசம் என்ற புதிய வார்த்தையை கொண்டு வந்தது யூபிஏ ஆட்சி. இந்த வார்த்தையின் வழியே இந்தியாவின் பெரும்பான்மை மதத்தையும் தேசியவாதிகளையும் ஒரு திடீரென தீவிரவாத பட்டியலில் இணைத்தது காங்கிரசின் அரசியல் நடவடிக்கையாக கருதப்பட்டது. இந்த தீர்ப்பு வெளியாகியதை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வெளியிட்டுள்ள கடும் கண்டன பேச்சில், இந்து தீவிரவாதம் என்று ஒன்று எப்போதும் இல்லை, இது காங்கிரசின் அரசியல் சூழ்ச்சி, இந்து மதத்தையும் தேச பக்தர்களையும் மோசமாக சித்தரிக்க முயற்சி செய்தனர் என குற்றஞ்சாட்டியுள்ளார். இதன் மூலம் congress அரசியல் பயன் தேடும் நோக்கில் உருவாக்கிய இந்து டெரரிசம் எனும் வார்த்தையின் பின்னணி முழுமையாக வெளிப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் நீதிமன்றம் கூறிய சாட்சியம் இல்லை, ஆதாரம் இல்லை என்ற வாக்கியம் காங்கிரசின் செயல்பாடுகள் எப்படி ஒரு மதத்தின் மீது களங்கம் தேய்த்தது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஓட் பேங்க் அரசியல், மதம் சார்ந்த சுயலாப நோக்கங்கள் தேச பக்தர்களின் மீதான அவப்பெயரால் இன்று கோர உண்மையாக வெளிப்பட்டுள்ளன. இந்த தீர்ப்பு மூலம் பாஜகவின் நிலைப்பாடு சரியானதுதான் என்பதை நேரடியாக நிரூபிக்கிறது. பல வருடங்களாக இந்த வழக்கின் மூலம் திட்டமிட்ட வகையில் தேசம், மதம், தேசியவாதம் ஆகியவற்றின் மீது கறை பூசப்பட்டது. இப்போது அந்த நிலைமை நீதிமன்றத்தின் தீர்ப்பால் வீழ்ந்திருக்கிறது. உண்மை தாமதிக்கலாம், ஆனால் தோல்வி அடைவதில்லை என்ற தத்துவம் மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
मैं आज दुनिया के सामने, देश की जनता के सामने गर्व से कहता हूं कि हिंदू कभी टेररिस्ट नहीं हो सकता। हम कभी टेररिस्ट नहीं हो सकते। मैं आज दुनिया के सामने, देश की जनता के सामने गर्व से कहता हूं कि हिंदू कभी टेररिस्ट नहीं हो सकता। हम कभी टेररिस्ट नहीं हो सकते। मैं आज दुनिया के सामने, देश की जनता के सामने गर्व से कहता हूं कि हिंदू कभी टेररिस्ट नहीं हो सकता। हम कभी टेररिस्ट नहीं हो सकते।